அனைவருக்கும் வணக்கம். Welcome to Aanmeega Arul YouTube channel. நமது ஆன்மீக அருள் சேனலில் ஆன்மீக தகவல்கள், திருத்தலங்கள், ராசிபலன்கள் மற்றும் ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து வர உள்ளன. எனவே இந்த சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.
தனுசு ராசிக்கு ஜனவரி 2026 மாதம் அனுகூலமான கிரக நிலைகள் காரணமாக தொழில், நிதி மற்றும் குடும்பத்தில் நல்ல முன்னேற்றங்கள் காணப்படும். சோம்பலை தவிர்த்து மன உறுதியுடன் செயல்பட்டால் பெரிய வெற்றிகள் கிடைக்கும். பயணங்கள் மற்றும் புதிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரம். வேலை செய்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் மற்றும் வெற்றி வாய்ப்புகள் உருவாகும். உங்கள் ஆர்வமும் நேர்மையும் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறும். கல்வி, பயிற்சி, ஆலோசனை, வெளிநாடு தொடர்பான பணிகளில் முன்னேற்றம். 15, 25 தேதியிடையே நல்ல வாய்ப்புகள். வேலை மாற்றம் நினைப்பவர்கள் மாத இறுதியில் முயற்சி செய்யலாம். வியாபாரத்தில் தொட்டது துளங்கும். ஆனால் மாத தொடக்கத்தில் எச்சரிக்கையுடன் இருக்கவும். மாணவர்கள் கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் அடையலாம். நிதிநிலை. வருமானம் அதிகரிக்கும். முதலீடுகள் வெற்றியளிக்கும். தடைப்பட்டிருந்த பணங்கள் கிடைக்கும். ஆனால் கூடுதல் செலவுகளை கட்டுப்படுத்தவும். பண ஆதாயங்கள் தொடர்ந்து வரும். பயணம், கல்வி, குடும்பம் தொடர்பான செலவுகள் கூடலாம். முதலீடுகளில் அவசரம் வேண்டாம். நீண்டகால திட்டங்கள் நல்லது. மாத இறுதியில் சேமிப்பு சிறிது உயரும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்பத்தில் நல்ல இணக்கமும் மகிழ்ச்சியும் நிற்கும். உறவுகள் சீராகி நண்பர்கள் உதவி செய்வார்கள். திருமணமானவர்களுக்கு துணையுடன் புரிதல் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் பற்றிய பேச்சு வரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் தொடர்பான தகவல் வரும். மாத நடுப்பகுதி முக்கியமான பேச்சுவார்த்தைக்கு உகந்தது. காதல். காதல் உறவுகள் உறுதியடையும். நேர்மையான உரையாடல் உறவை வலுப்படுத்தும். உடல் நலம். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம். ஆனால் உடல் சோர்வு ஏற்படாமல் ஓய்வெடுக்கவும். மாத பிற்பகுதியில் ஆற்றல் அதிகரிக்கும். நடைபயிற்சி, விளையாட்டு நல்ல பலன் தரும். உணவு பழக்கங்களில் கட்டுப்பாடு அவசியம். அதிர்ஷ்ட நாட்கள். சந்திராஷ்டம் 4, 6, 31. சிறந்த கிழமைகள் செவ்வாய், வியாழன், சனி. நல்ல நாட்கள் 15, 16, 17. வியாழன், ஞாயிறு வேலை மற்றும் முக்கிய முடிவுகள். சனி குடும்ப விஷயங்கள். செவ்வாய் அவசர பேச்சு. 10, 13 தேதி செலவுகள். பரிகாரம். வியாழக்கிழமை குரு பகவான் வழிபாடு. ஓம் குரவே நம 108 முறை. மஞ்சள் நிறம் அணிவது நன்மை. ஏழை மாணவர்களுக்கு கல்வி உதவி. தனுசு ஜனவரி 2026 முக்கிய வார்த்தைகள்: விரிவு, வளர்ச்சி, நம்பிக்கை.